ஓம் சக்தி அதர்மகாளி மங்கள பிரத்யங்கராதேவி சக்தி பாரதி அம்மா உங்களிடையே பேசுகின்றேன். என்னாரும் கலைகள் வாழி முன்னரே சக்தி வீடும் ஓமினும் ஒளியில் வாழி கண்ணீரே மையன கருமறை பொருளே வாழி விண்டிரை உலகமெல்லாம் விண்டனே வாழி வாழின்னு சொல்லி அடா அம்மா ஓம் சக்தி மந்திரத்தை சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்க்குறீங்களா? நான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் குருன்னு பார்த்தீங்கன்னா பங்காரு அடிகளார் தான் குரு. மேல்மருவத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் 5 வயசு இருக்கும்போது அந்த ஆலயத்துக்கு சென்று பார்த்தேன். அவர் எப்படி எப்படி செய்கிறாரோ, எப்படி எப்படி பூஜைகள் செய்கிறாரோ அது என் மனசில் பதிஞ்சு போய் அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா எங்கள் இல்லத்தில் பயின்றிருந்தேன். என் வீட்டுக்கு வந்து சின்ன வயசுலேருந்து பள்ளி படிப்பு இருந்தாலும் கல்விக்கு போனாலும் மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வேப்பலை வச்சுக்கிட்டு வீடெல்லாம் சாம்பிராணி வீடெல்லாம் பற்றி தீபத்தை ஏற்றி வச்சு இன்று பார்த்தீங்கன்னா 40 வருஷமாக காலமாகவே, எனக்கு 45 வயசு ஆக போகுது. 40 வருஷ காலமாகவே நான் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய மந்திர கூறு தான் படிக்கிறோம். ஓம் சக்தி 1008 மந்திர கூறு, வேண்டுதல் கூறு. இந்த 1008 வேண்டுதல் கூறு எல்லாமே மந்திர கூறு எல்லாமே படிச்சுட்டு அப்போ அந்த ஒன்றாவதுலேருந்து படிப்புலேருந்தே எனக்கு வந்து ஒரு குரு உபதேசமாக இருந்து வழிகாட்டினவர் பார்த்திங்கன்னா பங்காரு அடிகளார் தான். மேல்மருவத்தூர்லேருந்து அவர் வெளிப்பட்டதுலேருந்து எனக்கு ஆன்மீகமாகணும், ஒரு ஆலயத்தை கட்டணும், நம்மளும் பெண்ணும் பூஜை பண்ணணும், செவ்வாடை அணியணும், பவளப்பாசி போடணும் அப்படின்னு எண்ணங்கள் வந்தது. ஆனால் செய்கின்ற அந்த பூஜை பார்த்திங்கன்னா நம்ம மனசில் என்ன பதியுதோ, உள்ளூர் மாரியம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவேன். எங்கள் தோட்டத்தில் கிணத்து மூட்டில் வந்து ஒரு வேப்ப மரத்தில் இல்லை, வேப்ப மரத்துக்கெல்லாம் மஞ்சள் பூசி, வேப்ப மரம் கண்டதுக்கெல்லாம் மஞ்சள் பூசுவேன், குங்குமம் வைப்பேன். அந்த வேப்ப மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுயம்பு அது இருந்தது, அதுக்கு மஞ்சள் பூசி குங்குமத்தை வச்சு அந்த ஒன்றாவது படிக்கும்போது கிணத்து மூட்டில் வச்ச இந்த பூஜை தான் எனக்கு திருமணமாகி என்னோடய 23 வயதுங்கும்போது மறுபடியும் முழுமையான ஆன்மீகத்துக்கு நான் வந்தேன். அதே இடத்துல ஊன்றி வச்ச இடத்துல ஊன்றி வச்ச வேப்ப மரம் அதே இடத்துல நான் ஒரு கோயில் கட்டக்கூடிய அந்த சூழ்நிலையை எனக்கு அம்மா திருமணமாகி 2 குழந்தை பிறந்து அதே இடத்துல வந்து நான் செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்தது அம்மா. அது ஒரு புண்ணியம் எனக்கு. அதே போல் குழந்தைங்க பார்த்திங்கன்னா என்ன முடிவு எடுக்கிறாங்களோ, நல்லா ஒரு டாக்டர் ஆகிறேன், வக்கீல் ஆகிறேன், ஒரு போலீஸ் ஆகிறேன், கலெக்டர் ஆகிறேன்னு சொல்கிற மாதிரி ஊக்குவிங்க. ஊக்கத்தை கொடுக்கணும். நம்ம விதையை விதைக்கணும். அப்போ தான் அது வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான முறையில் வளர்ச்சி ஆகும். சில பேர் என்கிட்ட வருவாங்க, ஆலயத்துக்கு வருவாங்க. என்னோடய குழந்தை பார்த்திங்கன்னா 10வது படித்து எழுதிருக்கிறா, மார்க் வரட்டும் பார்த்து, 12வது படிச்சிருக்கிறா மார்க் வரட்டும் பார்க்கலாம். அப்போ முடிவு இவங்க எடுக்கிறது இல்லை, அந்த மார்க்கு தான் முடிவு எடுக்குது. எப்பயுமே குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே நம்ம சொல்லக்குள்ள, அம்மா நீ டாக்டர் ஆகணும், முடிஞ்ச வரைக்கும் படி, பயப்படாத, இறப்புங்கிறதுக்கு மட்டும் போயிடாத, டாக்டருக்கு முடிஞ்சால் படி, இல்லை ஒரு மெடிக்கலில் எந்த ஒரு லைனுக்காவது நீ செல்லு, பல் டாக்டர் ஆகு, கண் டாக்டர் ஆகு, இல்லை கார் டாக்டர் ஆகு, தோல் டாக்டர் ஆகுன்னு சொல்லி நம்ம வந்து அதே ஒரு பிடிவாதமாக நீ படிச்சு தான் ஆகணும், இல்லைன்னா நீ வந்து என்னோடய பிள்ளைகள்னு சொல்லி பிள்ளைங்களை வந்து திட்டாதீங்க, அடிக்காதீங்க. அவங்களுக்கு என்ன படிக்கணும்னு தோணுதோ, விஞ்ஞானி ஆகணுமா விஞ்ஞானி ஆகு, கலெக்டர் ஆகணுமா கலெக்டர் ஆகு. அது படிக்க முடியலனாலும் அதுக்கு தகுந்த நீ உன்னோட படிப்புக்கு தகுந்த வேலைகளை தொழிலை அமைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஊக்குவிக்கணும். பிள்ளைங்களை திட்டாமல் அடிக்காமல் சின்ன வயசுலேருந்து அதுங்களுக்கு வந்து மனசில் வந்து நல்லா விதைங்க, சொல்லுங்கள். நீ டாக்டர் அம்மா டாக்டர் அம்மான்னு சொன்னாவே டாக்டராகவே ஆயிடும். நீ டீச்சர் அம்மா டீச்சர் அம்மான்னு சொன்னாவே குழந்தையிலேருந்து கூப்பிடுங்க பாருங்கள், டீச்சராகும். நீ படிக்கவே மாட்டே முட்டாளாக போகணும்னு சொன்னீங்கன்னா முட்டாளாக தான் போகும். அதனால் நீங்கள் வந்து நல்ல எண்ணத்தை விதைங்க. எனக்கு எடுத்துக்காட்டாக எப்படி எனக்கு குருவாக இருந்தாரோ பங்காரு அடிகளார் வந்து எனக்கு வந்து குருவாக இருந்து, நான் வந்து பார்த்திங்கன்னா மேல்மருவத்தூர் அம்பாள் மாதிரி தான் நான் பிரஷ்டை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், கோயில் கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு வந்து சொன்னது பார்த்திங்கன்னா அவர் வந்து கடவுள் வந்து சொன்னார், நீ மருவத்தூர் அம்மா மாதிரி நீ கட்ட வேணாம், இந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா அதர்வணகாளி பிரத்யங்கரா தேவி ஏவல் பில்லி சூனியம் மந்திரமயங்கள்லாம் போக்குறவ வல்லமாக்கும் சொல்லி எனக்கு கனவுல வந்து உபதேசம் பண்ணார். அந்த கனவுல வந்து உபதேசம் பண்ண கருவறையில் பிரத்யங்கரா தேவியோடைய பிரஷ்டை பண்ணு, இந்த கலியுகத்துக்கு அவளே தான் இவ, இவளே தான் அவ, வேறு யாரும் இல்லை. ஆனால் உக்கிரமானவளை வச்சாதான் இந்த கலியுகத்தில் எல்லா தீவினையும் அழிக்க முடியும்னு சொல்லி எனக்கு உத்தரவு போட்டாங்க. அம்பாலே வந்து உத்தரவு போட்டால், குருவாக இருந்த அடியாரும் வந்து எனக்கு உத்தரவு போட்டாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா பிரத்யங்கரா தேவி அம்மா, இந்த மருவத்தூர் அம்மா சக்தி அம்மாங்கிற மாதிரி எல்லா சக்தியும் கூடி எனக்கு வந்து ஒரு தீர்மானத்தை அந்த கனவுல வந்து சொன்னாங்க. அந்த கனவுல வந்து சொன்ன மாதிரி தான் இப்போ நான் ஒவ்வொரு விஷயம் நான் செஞ்சிட்ருக்கிறேன். இன்னும் எனக்கு வந்து கனவுல வந்து உபதேசம் பண்ணுவாங்க. குருவாக ஒருவர் வந்து அடிகளார்.
அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா எனக்கு குழந்தையாக வந்து காட்சி கொடுப்பா. அப்பப்போ வந்து எனக்கு வந்து 5 வயசு குழந்தையாகவும் வந்து எனக்கு வந்து காட்சி கொடுத்து இதை செய் அதை செய்யு சொல்லி எனக்கு உத்தரவு போடுவாங்க. அதனால் குழந்தைங்களை வந்து ஆரம்பித்த காலத்துலேருந்தே இந்த படிப்பை தேர்ச்சி பண்ணணும்னு சொல்லி ஊக்குவிங்க, அடிக்காதீங்க, திட்டாதீங்க, நல்ல பாதையில் கொண்டு போகணும். இப்போ என்னோடய வழி பார்த்தீங்கன்னா நான் ஆன்மீக பாதைக்கு நான் வந்துட்டேன். என்னோடய இதில் வந்து ஆன்மீக பாதைக்கு ஒரு கோயில் கட்டணும்னு நினச்சேன், கட்டியாச்சு. ஆனால் அருள்வாக்கு சொல்லணும்னு நினைக்கல. ஆனால் அருள்வாக்கு வந்து அம்மாவே எனக்கு வந்து உட்காந்து அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அதனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வேப்ப மரமும் தானாக வந்தது. அதே மாதிரி வந்து புற்றாங்கன்னு வந்து அதில் கருநாகம் ரூபிணி இருக்கா. அந்த கருநாக ரூபிணி எனக்கு காட்சி கொடுப்பா. அதனால் அம்மாவுடைய அருளை வேண்டுங்க, அவளோட அருளாசியை பெறுங்க. ஓம் சக்தி அம்மா சக்தி பாரதி. என்றைக்கும் உங்களுக்கு நான் நல்ல ஒரு உபதேசத்தை சொல்லுவேன். நம்பி கூட நீங்கள் அம்மாவுடைய அருள்வாக்கு கேட்க வரலாம். ஓம் சக்தி.